வணக்கம் ரசிகர்களே, Vijay Town அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற ரயில்வே ஸ்டேஷன் காரைக்குடி சந்திப்பு, karaikudi junction. இந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்போ புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க, புதுசாக பில்டிங்லாம் கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. பழைய ரயில்வே ஸ்டேஷனு எப்படி இருந்துச்சு, இப்போ இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்பவே சூப்பராகவும் நல்ல ஃப்ரண்ட்டில் பெரிய போர்ட்டிகோ போட்டு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கவே இந்த ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து 5 பிளாட்ஃபார்ம் கொண்ட ரயில்வே நிலையம். இந்த சந்திப்பில் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் 5 நடைமேடை மட்டும்தான் இருக்குது. இந்த காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் மொத்தம் 5 பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. 5 நடைமேடைகள் கொண்ட ரயில் நிலையம் இந்த காரைக்குடி ரயில் நிலையம். இந்த காரைக்குடி ரயில் நிலையத்திலிருந்து ஹூப்ளி, ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி, எர்ணாகுளம், கோயம்புத்தூர், பனாரஸ், சென்னை, செங்கோட்டை, தாம்பரம், திருச்சி, செகந்திராபாத், புவனேஸ்வர், திருவாரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி இந்த ஊர்களுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரயில்வே இயக்கப்படுகிறது. ஒரு சில ட்ரெயின்கள்லேருந்து ஆன் the way passing ட்ரெயினாக இருக்கும். ஒரு சில ட்ரெயின்கள் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து புறப்படக்கூடிய ட்ரெயினாக இருக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த ஸ்டேஷன் ரொம்பவே சுத்தமாக பராமரிக்கிறாங்க இந்த ரயில்வே நிலையம். நடைமேடையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷனில். இந்த ரயில் நிலையத்திலிருந்து பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் தூரம். நீங்கள் ட்ரெயின் விட்டு இறங்குனீங்கன்னா நீங்கள் ஒன்று ஆட்டோ பிடிச்சி போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு. அப்படி இல்லைன்னா மினி பஸ்ஸு, டவுன் பஸ்ஸுங்க இந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியாகவும் போகுது. ஆனால் வந்து அது டைமிங் மட்டும்தான். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் அதுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரொம்ப கொஞ்சம் தூரம்தான். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு இருந்திருந்தால் இன்னும் ரொம்பவே வசதியாக இருக்கும் பேசஞ்சருக்கு. பஸ்ஸு பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்களுக்கு ட்ரெயின் ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனாலும் இப்போவுமே இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இந்த ட்ரெயின்களுக்காகவே புக் பண்ணி வரவங்களும் சரி, இந்த ட்ரெயினை பயன்படுத்துகிறவங்களும் சரி ரொம்பவே கொஞ்சம் அதிகம்தான். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ரயில்வே ஸ்டேஷன் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Town சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நான் விஜயகுமார். நன்றி, வணக்கம்.